என் அன்பான இனிய உறவுகளே, சிவா சிந்துக்கிட்ட மூஞ்சி மூஞ்சி தூக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. அடிக்கடி இதே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் சிந்து போயிட்டு அப்படியே வந்து ம் டாக்டரே உனக்கு இதெல்லாம் செட் ஆகாது டாக்டரே அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. நீ போயிரு, இந்த மூஞ்சி அப்புறாணி மாதிரி வச்சுக்காத அப்படின்னு சிவா சொல்லும்போது எனக்கு ஒன்று தோணுச்சுங்க. அது என்ன மாயமோ மந்திரமோ தெரியலங்க. சிந்து மேலே தனிப்பட்ட விர விதத்தில் நமக்கு கோவம் இல்லைங்க. ஆனால் அவங்க வந்து கல்யாண மண்டபத்தில் எல்லாம் கெஞ்சி கெஞ்சி சிவா கேட்கல, அடிச்சு சத்தியம் பண்ணி நீ தான் தாலி கட்டின அப்படின்னு ரொம்ப ஒரு வில்லி ரேஞ்சுக்கு மனசில் உட்காந்துட்டாங்களா. அவங்க எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காங்க, சிவா உயிரே காப்பாற்றிருக்காங்க. அப்படி இருந்துமே இந்த சிந்து மேலே மட்டும் அவர் மூஞ்சியை காமிக்காத, எனக்கு இரிட்டேட்டிங்காக வருது அப்படின்னு சிவா சொன்னது அது உண்மைதான் சிவா, உனக்கு இப்போ தான் புரியுதா அப்படிங்கிற ஒரு கோவம் தாங்க வந்துக்கிட்டே இருக்கு. அது என்னன்னே தெரியல. இல்லை எனக்கு மட்டும் தான் அப்படி வருதா, உங்களுக்கு அப்படி வருதா என்னன்னு தெரியல. சிந்து மனசு வர் பொறுத்த வரைக்கும் நல்ல மனசு நல்ல பிள்ளைன்னு தோணுது. ஆனால் அவன் செஞ்ச துரோகம் மட்டும் மனசை விட்டு போகவே மாட்டேங்குதுங்க. பாகுபலி படத்தில் கட்டப்பால சத்யராஜ் நம்பிக்கை துரோகம் பண்ணார் பார்த்தீங்களா, அந்த சீனு எப்பவுமே எனக்கு அழுக வருங்க. மாமா அப்படின்னு திரும்புவார் பார்த்தீங்களா, அப்படின்னு சொருகுவார் பாருங்க. அந்த சீனை ஜென்மத்துக்கும் என்னால் மறக்கவே முடியாது. இப்போ அந்த சீனை பார்த்தா கூட எனக்கு அழுக வருங்க. ஏன்னா எனக்கு பிடிக்காத ஒன்று நம்பிக்கை துரோகம். அதை மட்டும் நான் என் எல்லாருக்குமே என் பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லி வளர்க்குறேன். நம்பிக்கை துரோகம் மனசு மனசால நோகிறது மட்டும் பண்ணவே பண்ணாது. நேரடியாக நின்றுந்தா உன்னை நான் அப்படி தாக்குறேன் அப்படின்ட்டு போயிடலாங்க. அதை பண்ண சிந்துக்கு எனக்கு அதே மாதிரி தான் தோணுதா ஒன்றும் புரியலை. கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. பைரவிட்டையும் ஃபோன் பண்ணி கேட்டுறாங்க, ஐயோ தெரியாமல் பண்ணிட்டேன்டி அப்படிங்கிறாங்க. ஆனால் நீ சொல்லவே கூடாதுன்னு சத்தியம் கேட்குறாங்க சிந்து. இல்லை நான் சொல்லலை, ஆனால் சத்தியம் பண்ண மாட்டேன் அப்படின்றாங்க. இங்கே பார்த்தா சஞ்சய் வலையில விழுக வச்ச பார்த்தா, ஆனால் எப்படி கடவுள் இருக்கான்ல, நம்ம ஆள் ஆளை கூட்டு வந்து ரிப்பேர் பண்ணிட்டு பாஞ்சு அடித்து முன்னாடி போய் வண்டியை நிப்பாட்டிடுறாங்க. ஆனால் இவ்வளோ படிச்சிருக்காங்க பைரவி, ஃபோனு போகலைன்னா என்னன்னு பார்க்கறது இல்லையா, ஃபோன் போக மாட்டேங்குது அப்படின்னு புடக்குன்னு கீழே வைக்கிது. அது ஃப்ளைட்டு மூடில் போட்டிருக்காங்கிறது தெரியவே மாட்டேங்குது. ஆனால் ஆறுமுகம் கரெக்டாக கேட்குறாரு, அது என்னது சஞ்சய் பக்கத்தில் இருக்கையில் பூரா உன் ஃபோனு ரிப்பேர் ஆகுது அப்படிங்கிறாங்க. அடுத்து சஞ்சய் பாய் பாய் சொல்லி அனுப்பிட்டு கூட்டிக்கிட்டு போறாரு. வா நம்ம போகலாம் அப்படிங்கல ஃபோன் வருது. இங்கே ஆறுமுகத்துக்கும் ஃபோன் வருது. என்ன சிந்து இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்களா. ச்சே நம்ம இப்படி தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம அத்தைக்கிட்ட அன்னபூரணிட்ட சொல்லியிருக்கலாமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. சரி வாங்க நம்ம போவோம் அப்படின்னு போகிறாங்க. நம்ம வீட்டுக்கு போயிட்டு பச்சுக்குருவோம், ஏன்னா அவ சொல்கிறத நம்ம கேட்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. யார் சொல்கிறது? சிந்து சொல்கிறத கேட்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. சஞ்சய் சவால் விட்டுட்டு தான் போறாரு. கண்டிப்பா என் பைரவி என்கிட்ட வருவாடா, அவளை நான் தான் லவ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. சஞ்சயோட ஆசை கண்டிப்பா நிறைவேறவே நிறைவேறாது. ஏன்னா ஆறுமுகம் அப்படியே பைரவி மனசுல பச போட்டுலங்க உட்காந்துருக்காரு. தாலி கட்டின ஒரு விஷயத்தை தவறுன்னு அடிச்சு சொல்லிருச்சு. அதுவும் நான் எங்க அப்பா அம்மா கல்யாணத்துக்கு சம்மதிச்ச மாதிரி தான் அவரும் கல்யாணத்துக்கு சம்மதிச்சாருன்னு சொல்லிருச்சுல. நல்ல மனசுங்கிறத தெரிஞ்சுக்கிடுச்சு பைரவி. அப்புறம் எப்படிங்க விட்டு கொடுக்கும்? ரெண்டு பேருக்கு தாங்க பொருத்தம், கருப்பு சிகப்பு சேரணுங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா தான் நல்லா இருப்பாங்க.
அடுத்து பார்த்தா அங்கே போயிட்டு வந்துடுறாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. இங்கே டே பை டே இங்கே சிந்து வந்து சிந்துவை ரொம்ப டா அப்படியே ஒரு மாதிரியாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப ஒரு கட்டத்துக்கு மேலே உன்னை நான் சும்மா விட மாட்டேன்ட்டு மகாவும் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. அதுக்கு சிவா ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாரு. முன்னாடிலாம் மகா ஏதாவது சொல்லிட்டா பயங்கர கோய்ப்பார் இல்லையா, இப்போ ஒன்றுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அங்கே பைரவி வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே பைரவியால் பொறுக்க முடியலை. எல்லாரும் நிறுத்துறீங்களா, அந்த தப்பை பண்ணது நான் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படிங்கிறாங்களா அன்னபூர்ணி. ஆமாம், நான் கோவத்தில் இப்படி அடிச்சிட்டாங்களே, ஒரு தப்புமே பண்ணலை, ஆனாலும் ஏன் இப்படி அடிக்கணும்ட்டு நான் சும்மா ஒரு ஃபோன் தான் பண்ணி சொன்னேன், மற்றபடி கம்ப்ளைண்ட் எடுங்க, ஆக்ஷன் எடுங்க, இந்த மாதிரிலாம் போலீஸை விட்டு அரெஸ்ட் பண்ணி போங்கலாம் நான் சொல்லவே இல்லை. என்ன ஏதுன்னு கேட்டு மருமகளை கொடுமைப்படுத்தக்கூடாதுன்னு ஃபோன் மூலமாக பேசி தான் சொல்ல சொன்னேன். ஆனால் அவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு நினைக்கல அத்தை, என்னை மன்னிச்சிருங்க, எல்லா தப்பும் நான் தான் பண்ணேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்குறாங்க. சிந்து எவ்வளோ சொல்லாத சொல்லாதன்னு கேட்க மீறி கேட்காம சொல்லிடுறாங்க. அப்படியே சி சிவா பார்க்குறாரு சிந்து வச்சு, நம்ம எவ்வளோ டார்ச்சர் பண்ணிட்டோம், நைட்டு தூங்கையெல்லாம் கூட அவள் வந்து வந்து வம்பளுக்குறாளே, நம்ம விரட்டி விரட்டி அடிச்சோமே அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து என்ன, இன்னொரு நைட்டு வரப்போகுது, ரூமுக்குள்ளே வரப்போறா சிந்து, அப்புறமா அவளை போய் நீ டா தாஜா பண்ண சிவா அப்படின்னு தானங்க தோணுது. அதே மாதிரி தாங்க ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் சிந்து போயிட்டு இழுத்து போத்திட்டு படுக்குதா. இவங்க போகிறாங்க. சிவா சிவா போகிறாரா, போயிட்டு சிந்து சிந்து அப்படிங்கிறாங்க. நிமிந்து பார்க்குறாங்க. டாக்டரே நீ மூஞ்சியெல்லாம் உம்முன்னு வச்சுக்கிட்டு என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்க வேணாம், அதெல்லாம் விட்டு ஃப்ரீயாக விடு டாக்டரே, நான் ஒன்றும் நினைக்கல, என் தங்கச்சியை காப்பாற்றணும்ட்டு நான் அப்படி செஞ்சுட்டேன், விடு டாக்டரே அப்படிங்கிறாங்க. இல்லை சிந்து, நீ ஏன் இப்படி தான் மேலே பழி போட்டுக்கிட்ட, விடுங்க டாக்டரே, என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, உன் தங்கச்சி பண்ணதுக்கு நான் உன்னைய தண்டிச்சிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோ, ஐயோ நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், உன்னை நான் ரொம்ப நோகடிச்சிட்டேன், ஐயோ டாக்டரே நான் அதெல்லாம் நினைக்கவே இல்லை, உனக்கு நான் பண்ண கொடுமைக்கு இதெல்லாம் சும்மா சாதாரணம் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் நீ பண்ணுங்கிறக்காண்டி நானும் அதை நான் பண்ணலாமா, அப்போ என்ன வித்தியாசம் அப்படிங்கிறாங்க. டாக்டரே அப்படிங்கிறாங்க. நான் ஒன்றும் உன்னை நினைக்கல, நீ பேசாம படு, என்னை மன்னிச்சிரு சிந்து அப்படிங்கிறாரு. ஐயோ டாக்டர் நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்கலாமா, நான் தான் காலத்துக்கு உனக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க சந்தோஷமா. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணு எனக்கு எல்லோ லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.